இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா முக்கியமான மூணு அறிவிப்பு வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் சிம்பு அவர்கள் thuglife மற்றும் S T R நாற்பத்தி எட்டு படம் சம்பந்தமா பிரஸ் மீட்ல பேசியிருக்காங்க. அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறதையும், ரெண்டாவதா நடிகர் கமலஹாசன் அவர்கள் இந்தியன் டூ படத்தோட இசை வெளியீட்டு விழால தமிழர்களை ரொம்பவே பெருமையா பேசியிருக்காங்க. அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறதையும், மூணாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இசைஞானி இளையராஜா அவர்களோட பிறந்த நாள் முன்னிட்டு ஒரு பிரம்மாண்டமான போஸ்டர் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம பிரஸ் மீட்ல ரொம்பவே சோகமா இளையராஜா அவர்கள் பேசியிருக்காங்க. அதுவும் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. எஸ்டிஆரோட அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நமக்கு தெரியும், நேற்று சென்னையில இந்தியன் டூ படத்தோட இசை வெளியீட்டு விழா ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த இசை வெளியீட்டு விழால நடிகர் சிம்பு அவர்கள் சீஃப் கெஸ்டா வந்து கலந்துருக்காங்க. இசை வெளியீட்டு விழாவை முடிச்சதுக்கு அப்புறம் நடிகர் சிம்பு அவர்கள் பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் thuglife படத்தோட ஷூட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் இசை வெளியீட்டு விழால கலந்துருக்கேன். அடுத்ததா S T R நாற்பத்தி எட்டு படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். இந்த உலகத்திலே ரொம்ப கஷ்டப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா, உண்மையை ஓப்பனா யார் சொல்றாங்களோ அவங்க தான். அதுல நானும் ஒரு ஆளு. எலெக்ஷன் டைம்ல நான் thuglife படத்தோட ஷூட்டிங்ல இருந்தேன். ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வர அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது. ஆனா தேர்தலுக்கு வராது எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பிரஸ் மீட்ல நடிகர் சிம்பு அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. ரெண்டாவதா நடிகர் கமலஹாசன் அவர்கள் இந்தியன் டூ படத்தோட இசை வெளியீட்டு விழால தமிழர்களை பத்தி என்ன பெருமையா பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு தமிழன், என்னோட அடையாளம் வந்து இந்தியா. இங்க யாரையாவது பிரிச்சு பார்க்கணும்னு நினைச்சா இந்தியாவுல அது நடக்காது. தமிழனுக்கு எங்க பொறுமையா இருக்கணும், எங்க இருக்கணும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஏன் இந்தியாவுக்கு தமிழன் தலைமை தாங்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அது மட்டும் இல்லாம எனக்கு வந்து இரண்டாம் பாகங்கள்ல நடிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா மக்கள் வந்து என்ன பாக்குறதுக்காக வராங்க அப்படிங்கிறது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இந்தியன் ஸ்டோரி வந்து ரொம்பவே பெரிய ஸ்டோரி, அதனாலதான் இந்த ஸ்டோரி வந்து மூணு பாகமா வந்து உருவாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. மூணாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இசைஞானி இளையராஜா அவர்களோட பிறந்த நாள். அவரோட பிறந்த நாளை முன்னிட்டு இளையராஜா படத்துல இருந்து ஒரு போஸ்டர் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம சென்னை கோடம்பாக்கத்துல இருக்க அவரோட அலுவலகத்துல பிரஸ்ஸா வந்து சந்திச்சிருக்காங்க. அப்போதைக்கு இளையராஜா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாரும் வந்து எனக்கு பிறந்தநாள் வாழ்த்து வந்து சொல்றீங்க, ஆனா வந்து நான் என்னோட மகளை இழந்த சோகத்துல இருக்கேன். உண்மையாலுமே இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்துல எனக்கு விருப்பம் கிடையாது. ரசிகர்களுக்காக மட்டும்தான் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டம். ஆனா உண்மையாலுமே நான் ஹாப்பியா இல்ல அப்படிங்கிற மாதிரி இளையராஜா அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த மூணு அப்டேட்களும் பயங்கரமா வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு மூவி சம்பந்தமான புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.